வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு. தமிழக அரசின் மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது மூலப்பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு மேற்கொள்ளலாம் என. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே ஒரு பத்திரப்பதிவு மேற்கொள்ள வேண்டுமெனில் மூலப்பத்திரங்கள் மிகவும் அவசியம். அந்த மூலப்பத்திரங்கள் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய முடியாது என்றும் ஏற்கனவே தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதாவது ஒரு சொத்தை விற்பவர் அந்த சொத்தினுடைய அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்தால் மட்டுமே பத்திரப்பதிவு மேற்கொள்ள முடியும். காரணம் என்னவென்றால், போலியான ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்வதை தவிர்க்கும் வகையில் மூலப்பத்திரம் இல்லாவிட்டால் பத்திரப்பதிவு செய்ய அரசு அனுமதிப்பது இல்லை என்பதே இதனுடைய முக்கியமான கருத்து. இதனிடையே ஒருவேளையில் பத்திரம் தொலைந்து போனால் காவல் நிலையத்தில் புகார் அளித்து FIR நகல் பெற்று அதன் பின்னரே பத்திர நகல் பெற்று பத்திரப்பதிவு செய்கிறார்கள். மூலப்பத்திரம் இல்லாவிட்டாலும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்த நகலை வைத்து பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளிச்சுக்கிறாங்க. அந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்துள்ளது. அதாவது நாமக்கல்லைச் சேர்ந்த பப்பு என்ற ஒரு வழக்கறிஞர் தனது மூதாதையார் சொத்தை தன் பெயரில் இருந்து தனது சகோதரர் பெயருக்கு மாற்றுவதற்கு மூலப்பத்திரம் இல்லை என பதிவு செய்ய ராசிபுரம் சர் பதிவாளரை அணுகியுள்ளார். ஆனால் ராசிபுரம் சர்பதிவாளர் மூலப்பத்திரம் இல்லாததால் ஏற்கனவே பெறப்பட்ட மூலப்பத்திரத்தின் நகலையும் ஏற்க மறுத்துவிட்டார். இதையடுத்து மூலப்பத்திரத்தின் நகலை ஏற்க உத்தரவிட வேண்டும் என்று பப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியம், சக்திவேல் அமர்வு விசாரித்தது. அப்போது அரசு தரப்பில் விதி 55A மூலம் போலியான ஆவணங்கள் மூலம் பதிவு செய்வதை தவிர்க்கும் வகையில் பின்பற்றப்படுகிறது என்று வாதிடப்பட்டது. வழக்கறிஞர் பப்பு தரப்பில் வாதிடுகையில், தமிழக அரசின் பதிவுத்துறை விதி 55A அடிப்படையில் மூல ஆவணங்கள் இல்லாததை காரணம் காட்டி பதிவு செய்ய மறுக்கிறார்கள். ஆனால் பதிவுத்துறையின் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களின் நகலை இணைத்திருந்தேன். மூல ஆவணங்கள் இல்லாததை காரணம் காட்டி உரிமை விடுப்பு செய்ய முடியாது என்று கூறுவது சட்டவிரோதமானது என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணைக்கு பின்னர் அக்டோபரில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளித்தது. தீர்ப்பில் கூறுகையில், வழக்கமாக ஒரு பத்திரப்பதிவு செய்ய வேண்டுமானால் பத்திரப்பதிவு சட்டப்படி மூலப்பத்திரம் இருக்க வேண்டும். மூலப்பத்திரம் இல்லாவிட்டால் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பெறப்பட்ட நகல் காப்பி இருக்க வேண்டும். அதுவும் இல்லாவிட்டால் போலீசில் பத்திரம் காணவில்லை என புகார் கொடுத்து போலீசார் அளித்த சான்று இருக்க வேண்டும் என்றுதான் சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது.
மூலப்பத்திரம் அல்லது மூலப்பத்திரம் கிடைக்கவில்லை என்று போலீசார் அளித்த சான்று ஆகிய இரண்டும் இல்லாவிட்டாலும் பத்திரத்தின் நகலை அலுவலக ஆவணத்துடன் ஒப்பிட்டு பார்த்து பதிவு செய்ய வேண்டும். அனைத்து ஆவணங்களும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஏற்கனவே இருக்கும் என்பதால் அதனை ஒப்பிட்டு பார்த்து மனுதாரரின் சொத்து மாற்ற பத்திரத்தை ராசிபுரம் சர் பதிவாளர் பதிவு செய்ய வேண்டும் என உத்தரவிடுகிறோம் என்று நீதிபதிகள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். மூலப்பத்திரம் இல்லாவிட்டாலும் பத்திரப்பதிவை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு அதனுடைய நகல் காப்பியோ அல்லது போலீசில் பெறப்பட்ட சான்றோ இருக்க வேண்டும் என்றுதான் கூறுகிறார்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.